இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தனை பற்றி நான் சொல்லி தெரியணும்னு அவசியமே இல்லை. தமிழ் மொழி மேலே ரொம்பவே பற்றுடையவர் தான். இதன் மூலியமாக நிறைய பிரச்சனைகள், சவால்கள்னு சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காரு. பட் ஆனால் இப்போது ஜேம்ஸ் வசந்தனை வந்து நிறைய பேர் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது விருதுநகர் மாவட்ட ஆட்சியருடைய தனிப்பட்ட வலியுறுத்தலுடைய படி அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் நன்றாக பாடும் ஆறு மாணவ மாணவிகளுக்கு இசையமைப்பாளர் James Vasanthan மூலம் அவர் இசையமைக்குள்ள படத்தில் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அரசு பள்ளி மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் இது வந்து ஒரு கனவு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த ஆட்சியருக்கும் வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப், நம்ம James Vasanthan அவர்களுக்கும் வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு தாங்க சொல்லணும். நிஜமாக இது வந்து ரொம்பவே ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த மாணவ மாணவிகள் கண்டிப்பாக இதன் மூலியமாக பலனடைவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.